ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் அடுத்தது என்ன என்ற நிகழ்ச்சி மூலமாக தேவன் உங்களோடு கூட இடைப்படுவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இனி நடக்க போகிற காரியம் வெளிப்படுத்துகிற விசேஷம் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள் வாசிக்கும் போது, அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதின் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதனால் அதிகாலை வேளையில நான் எழுந்து ஜெபிக்கும் பொழுது நான் ஒரு தரிசனத்தை பார்த்தேன். ஒரு கருப்பு குதிரை ஒன்று நிற்பதை நான் பார்க்க, அந்த கருப்பு குதிரை போவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. அப்பொழுதுதான் அதை குறித்து நான் தியானிக்கும் போது ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு கோடிட்டு காட்டினார். இனி கடைசி காலத்தில் நடக்க போகிற சம்பவம், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காரியம், இனி வரப்போகிற பஞ்சத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அதுல பஞ்சம் உண்டாகும் என்று சொல்லி, பஞ்சம் என்றால் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது அதை குறித்து ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 11-12, இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வடதிசை தொடங்கி கீழ்த்திசை மட்டும் அலைந்து திரிந்து அதை கண்டடையாமல் போவார்கள். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாருங்க எப்படி நடக்க போகுதுன்னா, இனி வசனம் கிடைக்காத பஞ்சகாலம். இன்னைக்கு வேதம் இருக்கிறதா? இருக்கிறது. வசனம் இருக்கிறதா? இருக்கிறது. ஆலயம் இருக்கிறதா? இருக்கிறது. அநேகர் போதகர் இருக்கிறார்களா? போதிக்கிறார்கள். எதிலிருந்து போதிக்கிறார்கள்? வேத வசனத்திலிருந்து தான் போதிக்கிறார்கள். எல்லோரும் வேத வசனத்தை தான் சொல்றாங்க. ஆனால் இங்க சொல்லுகிற காரியம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இனி அந்த வேத வசனத்தை சரியாக பகுத்து கொடுக்கப்படாவிட்டால், அதுதான் நாங்கள் ரொம்ப முக்கியம். அது சரியாக பகுத்து கொடுக்காவிட்டால் அந்த வசனம் நம் வாழ்க்கையில பிரயோஜனப்பட முடியாது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து பிட்டு தன் சீடர்களுக்கு அளித்து, எம்மாவூருக்கு போகும்போது சீடர்கள் போகும்போது அந்த அப்பத்தை பிட்டுக்க போதுதான் அவருடைய கண்கள் திறந்தது. அதற்கு முன்பதாக தேவன் தன்னை குறித்து வேதத்தில் எழுதுகிற அத்தனை காரியங்களை அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். அது கேட்கும்போது அவருடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது.
முதல் முதலாக இஸ்ரவேலுக்காக தெரிந்து கொண்ட ராஜா சவுல் மன்னன் தேவனுடைய வழிகளில் தான் நடந்தான். அவன் நியாயப்பிரமாண புஸ்தகம் ராஜா கிட்டமும் ஆசாரியன் தான் இருந்தது. அப்புறம் வேத பாரகர், வேத பண்டிதெல்லாம். அப்ப இவர்கள் வேதம் வைத்திருந்தார். ஆண்டவரோட சத்தத்துக்காக தேடுகிறார், தேவ சத்தம் எங்காச்சும் கிடைக்குமா என்று சொல்லி. தேவன் ஒரு கீழ்ப்படியாமையினால அமலேக்கரை அதம் பண்ண சொல்லும் பொழுது அவர் அதம் பண்ணுகினார். ஆனால் சில பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டார். அதனால் அவர் கீழ்ப்படியாமையினால என்ன நடந்தது என்று சொன்னால், தேவனுடைய சத்தத்தை அவரை விட்டு விலக்கப்பட்டது. சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் முகத்தை பார்க்கவில்லை, எங்குமே தேவ சத்தம் கேட்கல. அந்த ஊரையும் அதை வைத்து பார்க்கலாம் என்றால் அதுலேயும் வழி இல்லாமல் போய்விட்டது. தீர்க்க தரிசனம் இல்லை. பாருங்க, அவர் கையில இருக்குது அந்த வசனங்கள் எல்லாமே, வசன புஸ்தகம் இருக்குது. ஆனா அந்த வசனத்தை ஒருவன் எடுத்து சொல்லாவிட்டால், அதனால கந்தாகே என்ற மந்திரி, அவருடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் ட்ரெஸரர், அவர் போகும் பொழுது அவர் படிக்கிறாரு, விளங்கவில்லை. அது ஒருவன் விளக்காவிட்டால் புரியாது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறார். அதை பிலிப்பு போய் அதை விளக்கும் பொழுது தான் அவருக்கு புரிந்தது. உடனே ஞானஸ்தானம் எடுக்கிறார். அப்போ இந்த வசனத்தை சரியாக போதிக்கக்கூடிய ஆட்கள், ஆவியானவர், தேவன் வைத்திருக்கிற தீர்க்கதரிசிகளும் தேவன் வைத்திருக்கிற உபதேசங்களும் போதகர்களும் இன்றைக்கு தேவை. இதுதான் குறைந்து போகிறது. இவர்கள் தவறான காரியத்தை சொல்லுவதனால், தவறான காரியத்தை உணர்த்துவதனால் என்ன நடக்குதுன்னா, தேவ வசனம் நமக்குள்ளாக இல்லாமல் போய் வறண்டு போகிறது, பலன் இல்லாமல் போகிறது, பஞ்சம் வருது. அதற்காக தேடி பாருங்க, சவுல் ராஜா ஓடுறார், எல்லா இடமும் போனாங்க. தீர்க்க தரிசனத்தில் ஆண்டவர் பேசல, சொப்பனங்கள் இல்லாத, தரிசனங்கள் இல்லாத, வேத வசனம் எதையுமே அவருக்கு சத்தத்தை இல்லாமல் போய்விட்டது. கடைசியில் என்ன செய்கிறார், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாததுனால பிசாசுல போய் நின்றுட்டார். குறி சொல்ற ஆவியை அவர்கிட்ட போய் நிற்கிறார். அதனால அவரோட வாழ்க்கை அதோட முடிஞ்சு போய், அதான் லாஸ்ட். அதோட அடுத்த நாள் அவரோட மரணம் நிர்ணயிக்கப்பட்டது. பாருங்கள், ஒரு மரணத்தை தேடிவிட்டது. தவறான இடத்துல போய் நிற்கும் பொழுது உடனே மரணம். சரியான சத்தியம் இல்லாவிட்டால் உன் எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போகும். அந்த சரியான வார்த்தைக்கு தான் இன்றைக்கு ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிறார். அந்த தரிசனத்தை நான் பார்த்த போது ஆனால் இந்த கருப்பு குதிரை இப்பொழுது தேசத்தில் வந்துவிட்டது. ஒரு கப்பல் ஒன்று பழுதாகி நின்றிருக்குது. பல நாட்கள் ஆனதால் அங்கே குடிநீர் இல்லாமல் போய்விட்டது. பாருங்க, கப்பலை சுற்றி தண்ணீர் இருக்குது, ஆனால் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு பிரயோஜனப்படல. அப்படின்னா அந்த தண்ணீர் இருக்குதான், இன்னைக்கு வசனம் இருக்குது, ஆனா அது உபயோகப்படாமல், குடிப்பதற்கு உபயோகப்படாமல் இருக்கிறது. அதை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட என்னோடு கூட பேசிக்கொண்டு இருக்கிறார். அதனால வேதம் கிடைக்காத பஞ்ச காலம் வந்திருக்கிறது. நீங்கள் இப்பொழுது விழிப்புடன் இருந்து நல்ல சபைகளை தேர்ந்தெடுத்து, நல்ல போதகர்களை தேர்ந்தெடுத்து, சரியான வசனத்தை விளக்குகிற, வியாக்கியானம் பண்ணுகிற, அதை பகுத்து கொடுக்கிற தேவ ஊழியர்களை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உங்கள் ஆத்துமா பிழைக்கும். பிரியமான என் அன்பு மகனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி யோவான் சொல்லுகிறார். அப்படின்னா யோவான் எதற்கு சொல்றார்? யோவானுடைய பிரசங்கம் கேட்கும் பொழுது உன் ஆத்துமா வாழும், நீ வாழும்போது எல்லாவற்றிலும் வாழ்ந்திருப்பாய். ஆனால் இனி வரப்போகிற பஞ்சம் வசனம் கிடைக்காத பஞ்சம். தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசன பஞ்சம் வருவதற்கு முன்பதாக சரியாக நாங்கள் ஜெபத்தில் காத்திருந்து, சரியான சபைகளை தேர்ந்தெடுத்து, சரியான ஊழியக்காரர்களை தேர்ந்தெடுத்து, ஆண்டவரே, உங்கள் ஊழியத்தை சரியாக அறிந்து கொள்ள நீர் கிருபை செய்யும். அந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.